அங்கோர் காலத்துக்கு முன்னரே சென்லா ராஜ்யத்தை நிறுவின மகேந்திரவர்மனோட சில கல்வெட்டுகள் இங்கே தான் கிடைச்சிருக்கு. இந்த மகேந்திரவர்மனோட இயற்பெயர் சித்ரசேனா. இதுல வியப்பு என்னன்னா, கிட்டத்தட்ட இதே காலகட்டத்தில் தான் தமிழகத்துல முதலாம் மகேந்திரவர்ம பல்லவன் ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருந்தார். இவருக்கு சித்திரக்கார புலி, மத்த விலாசன், சத்ருமல்லன் இப்படி பல பட்டப்பெயர்களும் இருந்துச்சு. இவ்வளவும் தற்செயலான ஒற்றுமைன்னு உங்களுக்கு தோணுதா? பூரிராம சுத்தி இருக்கிற இந்த மகேந்திரவர்மனுடைய கல்வெட்டுகள் 7ஆம் நூற்றாண்டை சேர்ந்தது. இந்த கல்வெட்டுகளுக்கும் தமிழகத்தில் பார்க்குற பல்லவ கல்வெட்டுகளுக்கும் எந்த வித்தியாசமும் இல்லைங்கிறது தான் கூடுதல் சிறப்பு. பூரிராம் மாகாணத்தில் பக்கம் மாவட்டத்தில் இருக்கிற ஒரு குகையில் சித்திரசேனா கல்வெட்டு இருக்குங்க. தாம்பெத்தாங் குகையில் இருக்கிற இந்த கல்வெட்டுகள் தமிழக பல்லவ கல்வெட்டுகள் போலவே இருக்கு. உதாரணமாக முதலாம் மகேந்திர பல்லவனோட கல்வெட்டுகளில் பல்லாவரம் குகை கோயில், காஞ்சி கல்வெட்டு மற்றும் திருச்சி குகை கோயிலில் காணப்படுற சிறப்பு பெயரான சித்திரக்கார புலியையும் பூரிராம் சென்லா ராஜ்யத்தோட மகேந்திரவர்மன் கல்வெட்டில் குறிப்பிடப்படுற சித்திரசேனாவோட ஒப்பிட்டு பார்த்தா இது நல்லாவே புரியும். இதே போல சித்திரசேனாவை குறிப்பிடுற பல்லவ எழுத்துக்கள் பொறிக்கப்பட்ட கல்வெட்டுகள் தாய்லாந்தோட உபான் ரச்சதானி மாகாணத்தில் பூமனாய் குகைகளில் ஒரு சிவலிங்க பீடத்திலையும் மேக்காங் நதியோட துணை நதியான முங் நதி கரையிலையும் ஒரு தூணில் பொறிக்கப்பட்டிருக்கு. பல்லவ எழுத்துக்கள் பொறிக்கப்பட்ட துவாராவதி காலத்து வெள்ளி நாணயங்கள் கூட தாய்லாந்தில் கிடைச்சிருக்கு. இவை பெரும்பாலும் 7ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவை தான். இந்த நாணயங்களில் சமஸ்கிருதத்தில் ஸ்ரீ துவாராவதி ஸ்வரபுண்ணியா, விக்ராந்தா போன்ற சொற்கள் பொறிக்கப்பட்டிருக்கு. பல்லவ எழுத்து முறை தென்கிழக்கு ஆசியாவில் ஏற்படுத்தின தாக்கத்தை ஒரு தனி ஆய்வாகவே செய்யலாங்க. அவ்வளவு சான்றுகளும் தரவுகளும் இருக்கு. இந்த அருங்காட்சியகத்தில் நிறைய ஓலைச்சுவடிகள் இருக்குங்க. காட்சிப்படுத்தியது போக நிறைய சுவடிகளை பத்திரப்படுத்தி வச்சிருக்காங்கன்னு பார்க்க முடிஞ்சுது. அகலாய்வில் கிடைச்ச சங்கு வளையல்கள், இண்டோ பசிபிக் மணிகள் மற்றும் கண்ணாடி மணிகளையும் காட்சிப்படுத்தியிருக்காங்க. இதே போல தாய்லாந்து முழுக்க கிடைச்ச மணிகளை பேங்காக் அருங்காட்சியகத்திலையும் பார்த்துருக்கேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி இதனுடைய முழுமையான வீடியோவை பாருங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை கொடுங்க.